பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய புண்ணியமான இந்த மண்ணில் வீற்றிருந்து தாய் சீலக்காரியம்மனுடைய மாபெரும் விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்தி வரக்கூடிய பொதுமக்களுக்கும், அதை வரமுறைப்படுத்தி வழிநடத்தக்கூடிய விழா குழுவினர்களுக்கும், அர்த்தராத்திலும் அயராது கண்விழித்து பார்க்கக்கூடிய அருமை தாய்மார்களுக்கும், அன்பு மாணவ செல்வங்களுக்கும், கண்ணியமிக்க காவல்துறை நண்பர்கள் அவர்களுக்கும், மேலும் இந்த நாடகத்திற்கு அற்புதமான முறையில் ஒளிபெருக்கி வைத்தங்களை மிகவும் மகிழ்ச்சி கடையில் ஆத்துக் கொடுக்கக்கூடிய நீ உறகு ஒளிபெருக்கி கலைத்தாருக்கும் அதில் பணிபுரியும் அன்பு தோழர்களுக்கும், மேலும் இந்த நாடகத்துடைய நிகழ்வினை உலகெல்லாம் ஒளிபரப்பு செய்து இந்த நாடக நிகழ்வினை எங்கெல்லாம் கொண்டு போகணுமோ இயல் இசை நாடகம் என்ற நிகழ்வினை ஒளிபரப்பு செய்யக்கூடிய இந்த மூன்று பேர் வந்திருக்கு மும்மூர்த்திகளாக இருக்கிறீங்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது வரும்போது ஒருத்தரை காணமே பார்த்தேன், கையோடவே கூட்டி வந்தான். இங்கே வந்து பார்த்தா ரெண்டு பேரும் மொத்தத்தில் மும்மூர்த்திகளாகப்பட்ட மூன்று சேனலை சேர்ந்த அன்பு நண்பர்களுக்கும் எங்களது கலைக்குழு சார்பிலே, அதிலும் இந்த நாடகத்துடைய அமைப்பாளர் என்னுடைய அன்பு சகோதரர் கிடாத்திற்கை சேர்ந்த ஹார்மோனி சக்கரவர்த்தி எம் வி முருகன் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எங்களது கலைக்குழு சார்பிலே சிறந்தாத வணக்கங்களை கரங்கூப்பி தெரிவித்துக் கொண்டு தொடர்கிறோம் எங்களது கலைப்பணியை. அனைவரும் நலமோடு வாழ்க வளமுடன். நன்றி. ஆக கலகம் எங்கே, கலகம் எங்கே என்று கால் வைத்தால் கலகம், அது நாட்கடந்தால் நன்மை. அந்த நன்மையை செய்வதற்கு நாரதன் பொறுப்பேற்றுக் கொண்ட நல்லதொரு வேளையிலே நீண்ட இடைவெளிக்கு இவர்களை சந்திப்பது மனமகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆக இந்த நேரத்திலே எந்நிலையிலும் தன்னிலை மாறாமல் ஓர் தகுதியான கழகத்தை செய்வதற்கு தரணியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடமாக இருந்தாலும் கூட படைத்தல் காத்தல் அழித்தல் சொல்லி மும்மூர்த்தி இருந்தாலும் மும்மூர்த்திக்கும் சிறந்த மூர்த்தி எம்மூர்த்தி என்றால் அவருடைய விநாயகமூர்த்தி. அப்பேற்பட்ட விநாயகமூர்த்தியை அல்லல் போம் வழிவிளைவோம் அன்னை வயிற்றில் பிறந்த சொல்லிவோம் போகா துயரம்போம் நல்ல குணமதிக மாமருடைய கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கைதொழுதா என்று கணபதியை சிந்தை நினைத்து கதைக்கு நாயகன கந்தனை நினைக்க வேண்டும். ஏனென்றால் இந்த இடத்தில் நாயகன் இல்லை என்றால் இந்த நாயகிக்கு வேலை இல்லை என்ற அடிப்படை கருத்து கொண்டு முதலாகப்பட்டதை பிள்ளையார் சொல்லி போட்டு செயலை தொடங்கி ஆரம்பிப்போம் கழகத்தை. ஹலோ. பிள்ளையார் சொல்லி போட்டு எழுதிடுவோம், எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். ஓம் ஓம் ஓம். பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம், எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம்.
பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம், எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம்.
அல்லல்வோம் வைவினை போம் தொல்வினை போம்,
அல்வோம் வல்வினைவோம் தொல்வினைவோம்.
ஆளாளியில் துய்வோனில் மருமகனான ஞான பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம், எந்த பிழைகளும் இல்லாமல்
வேடமுகம் கொண்ட வடிவானவள் மகா விஷ்ணுவே தீரங்க திருவேணியில்
கேளமுகம் கொண்ட வடிவானவள் மகா விஷ்ணுவின் ஸ்ரீரங்க திருவேதியில்
பாலும் தெளிதேனாய் இருக்கின்றவள்
பாலும் தெளிதேனாய் இருக்கின்றவன்
பாலும் தெளிந்தேனாய் இருக்கின்றவள் நாம் படிப்பதற்கு அருளை அள்ளி கொடுக்கின்றவன் ஞான பிள்ளையார் துளி போட்டு எந்த பிழைகளும் இல்லாமல்
எழுதிடுவோம் எழுதிடுவோம்.
கண்கண்ட முதல் தெய்வம் தாய் தந்தைதான் என்று காட்டியவள் ஞானமூட்டியவன்.
கண்ட முதல் தெய்வம் தாய் தந்தைதான் என்று காட்டியவன் ஞானம் ஊட்டியவன்.
என்னும் எழுத்தும் இரு கண்கள் என்றே
என்னும் எழுத்தும் இரு கண்களென்றே
என்னும் எழுத்தும் இரு கண்கள் என்றே வாழ்வில் ஏற்றம் தரும் அவ்வை பாடி கொண்ட அந்த பிள்ளையார் ஒளி போட்டு எந்த பிழைகளும் இல்லாமல்
எழுதிடுவோம் உயர்ந்திடுவோம்.
கணபதியை தினம் தொழுவோமே உயர் கல்வி செல்வம் வீரம் பெறுவோமே.
கணபதியை தினம் தொழுவோமே உயர் கல்வி செல்வம் தீரும் பெறுவோமே.
மனதிலும் செயலிலும் ஆரோக்கியம்
மனதிலும் செயலிலும் ஆரோக்கியம்
உங்கள் உடலிலும் செயலிலும் ஆரோக்கியம் என்று மாறாத பேரில் சௌபாக்கியம் தரும் பிள்ளையார் துளி போட்டு இந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம் உயர்ந்திடுவோம் உயர்ந்திடுவோம்.
எழுதிடுவோம்.
நன்றி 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 நன்றி. உயர்வுக்கு வழிகாட்டக்கூடிய உன்னதமான கடவுள் எம்பெருமான விநாயகனை சொல்லிவிட்டால் இந்த வினைகளுக்கெல்லாம் செய்த வினை முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். விளை விதைத்தவன் வினை இறப்பான், திணை விதைத்தவன் திணை இறப்பான் என்றால் இந்த நேரத்திலே மனிதனுடைய என்ன வர வர மாமியா கழுத போல ஆனால் அந்த கதையாகி போச்சே.
அதானே.
ம் பட்டாம்பூச்சி நீ பட்டாம்பூச்சி நீ அப்படின்ட்டு இந்த பத்து சின்ன பிள்ளை ஆண்டு கூட்டத்தை கூட இப்ப காணமேடா, என்னடாச்சு? ஏன் ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இல்லை. கேள்விகள் கேட்பதற்கு பகுத்தறிவு வளர்வதற்கு பகுத்தறிவாதிகளாம் அமர்ந்திருக்கிறார்கள். பட்டாம்பூச்சி எல்லாம் பறந்து விட்டன.
ஆமாமா, இதான் இதான் நெல்லுற கூட்டம்.
இருக்கட்டும். ஓரறிவு மரம் ஓரறிவு மரம் செடி கொடிக்கு, ஈரறிவு புழு பூச்சிகளுக்கு, மூன்றறிவு நீர் வாழ்வுள்ள ஜீவனுக்கு, நான்கறிவு பறவை இனங்களுக்கு, ஐந்தறிவு ஆடு மாடு போன்ற விலங்குகளுக்கு, ஆறாவது அறிவு மனிதர்களுக்கு.
அந்த மனிதர்களுடைய நிலையை நீ பார்க்கும் பொழுது இதைத்தான் செய்யணும், இதை செய்யக்கூடாது, இதைத்தான் பேசணும், இதை பேசக்கூடாது, இதைத்தான் சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு கணக்கு வழக்கு இருக்கு இல்லையா? அப்படி பகுத்து பார்க்கக்கூடிய இடத்துல அவங்க பூரா பகுத்து பார்த்துட்டாங்க. சரி, இங்க இருக்கணும், இங்க இருக்கக்கூடாது.
ஆமா ஆமா.
எப்படி நாமெல்லாம் இப்ப நேரம் இருந்தாச்சு, இங்க இருக்கணும், இனி இங்க இருக்கக்கூடாதுப்பா அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க. இருக்கட்டும். அப்பேற்பட்ட ஞான பறவைகள் இருக்கிறவர்களுக்காக இங்கு இருக்கக்கூடிய பறவைகள் நல்ல ஞான பறவைகளாக இருக்கிறதுனாலே இவர்களுடைய கடமை செய்வதற்கு ஆத்தா தாய் காரணம் இல்லாமல் தோரணம் கட்ட மாட்டியாது. அப்படி காரணம் இல்லாமல் தோரணம் கட்ட முடியாது என்பதை பார்க்கும் பொழுது அடிப்படை தேவையை கருத்தை புரிந்து கொண்டவர் தான் புத்திசாலிகள்.
ஓ
புத்தியில புத்தி மூணு புத்தி இருக்கு. கற்பூர புத்தி, கரி புத்தி, கதலி புத்தி.
ம்
கற்பூரம்னா என்ன? சூடம்.
ஆமா.
அப்படி பத்த வச்சு கப்பூர் பிடிச்சுக்கிறோம்.
ஓ
அவர்கள் அறிவாளிகள். அப்படி கற்பூர புத்தியாக சில பேர் இருப்பாங்க, சில பேர் கரி புத்தியா இருப்பாங்க. கரி புத்தி எப்படி தெரியுமா?
ஆமா.
லேசா கறிக்கட்டையை போட்டு அதுல பத்த வைக்க முடியாது, கொஞ்சம் மண்ணெண்ணெய் ஊத்தி அப்புறம் நெருப்பை பத்த வச்சு அப்புறம் அது புகை புகையா இருந்து அப்படின்னு ஊதி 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 பிடிக்க வைக்கணும். அப்படின்னா ஒரு கருத்தை சொல்றதுக்கு ஓயாம நம்ம ஓதி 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 சொல்லணும். அப்படின்ற மாதிரி இருந்தா அது வந்து கரி புத்தி. கதலி புத்தி, கதலினா வாழை. இந்த வாழை மட்டையை வச்சுக்கிட்டு என்னதே நீங்க அடுப்புல வச்சு கூழ் காய்ச்ச முடியுமா, கஞ்சி காய்ச்ச முடியுமா? புகஞ்சுக்கிட்டே தான் கிடக்கு. இப்படித்தான் எனக்கு நாடு. சரி இருக்கட்டும். இப்படி மூன்று வகை புத்தி. ஆனா அந்த மூன்றுக்கு கொடுத்தான் பாருங்க ஆண்டவன், அதை நினைச்சு அவங்க பெருமைப்படணும். இப்ப மூணு கிடைக்காம நாட்டுல இப்படி தடுமாறுறேன்.
ஆமா, ரொம்ப ரைடா இருக்குன்னா
ரைடா என்னையா சொல்றீங்க? ஒண்ணும் புரியல எனக்கு.
நீங்க எதை சொல்றீங்க?
என்னமோ மொழி பேசுறீங்க. நானே நாடறிஞ்ச பாப்பானுக்கு மூணு பஞ்சமானான்னு சொல்லி நானே பலவிதமான பாஷைகள் பேசக்கூடியவன் இருந்தா நீங்க சொல்றது எனக்கு புரியவே இல்லையே.
வரும்போதே உங்களை போன்ல சொன்னேன், மறந்துட்டீங்க அவளை.
இப்ப என்னைய இங்க இழுத்துட்டீங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த இதுதானே காதுல வச்சிருந்ததுனால.
ஆ ஆமா
சரி சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். அந்த மூன்று தம்பி, உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடது மூன்றும் கண்டிப்பான முறையிலே மனிதனுக்கு தேவைப்படுகிறது. அது கிடைக்க கிடைக்குதா இல்லையா?
ஆமா, ரொம்ப தூரம் போனோம், ரேட்டு வேற கூட சொல்றாங்க.
சும்மா கிடைக்குமா? ஏ, அது எதுக்கே போனாங்க? உண்ண என்னையா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், இது இயற்கையர் கிடைக்கதானே ஆண்ட கொடுத்துருக்கா நமக்கு.
ஆமா சார், இது எல்லா இடத்துலயும் கிடைக்கும். நம்ம ஊர்ல எல்லாம் விடிய விடிய கிடைக்கும்.
நீ சொல்ற ஒண்ணு புரியல. எந்த மூணு சொல்றீங்க நீங்க?
நீங்க எந்த ஊர்ல சொல்றீங்க?
அதே உணவு உடை இருப்பிடம் சொல்றேனே, என்ன மூணு?
இது வாழ்க்கைக்கு தேவையான ஒரு இது வந்து சப்பட்ட சாமி, உங்களுக்கு புரியாது.
சப்பட்டைனா சப்பட்டை விட்டு உட்கார்ந்து இருக்கிறதா?
அப்படி இருக்கும்ல.
அப்படின்னா ஓ, முருங்கை வேல் இருக்குமே அப்படியா?
இல்ல, சப்பட்டை உருண்டை விதவிதமா இருக்கு.
வட்டம் சதுரம் என்ன புரியல எனக்கு.
சொல்றாரு.
அதான் பாருக்குள் நல்ல நாடு என்று சொல்லி வைத்தான் பாரதி என்று. உலகமே இன்னைக்கு பாரத போய் கிடையா கிடக்கு. அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? வினைதே வினை இருக்கான்னு சொல்லி ஏதோ செய்யறாங்க. வேணாம் தம்பி, நமக்கு எதுக்கு பாது, இந்த மூணை விட்டு நம்ம ரெண்டுக்கு வந்துடும், பிரச்சனையை முடிச்சுடுவோம்.
பித்த உடம்புல ரெண்டு தான் சரியா வரும்
பித்த உடம்பா? ஏ, இது சித்தர் உடம்பியா? பித்து பிடிச்சவனா பித்து. நீங்க வேற மாதிரி போயிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் தம்பி. அவர் மைக்கேல் மதன காமராஜ்.
இல்ல சாமி, இப்ப அவர
இல்லைங்க, ரெண்டுன்னா நீங்க வேற ரெண்டு நினைக்கிறீங்க. ஏன்னா உலகத்துல ரெண்டுன்னா இன்பம் துன்பம், இரவு பகல், மேடு பள்ளம், உயர்வு தாழ்வு, ஏழை பணக்காரன், வரவு செலவு எல்லாமே ரெண்டுதான். ஆனால் அடிப்படை தேவை இங்க உட்கார்ந்துருக்க ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் இவர்களுக்கு தேவை மூலகர்த்தமாக ரெண்டு இருக்கு. அது என்ன ரெண்டுன்னா, நாள் இரண்டு, வாரம் இரண்டு, மாதம் இரண்டு, வருடம் இரண்டு.
சொல்லுங்க சாமி. என்னென்ன?
நாள் இரண்டு என்ன? ஒரு நாளைக்கு ரெண்டு முறை மலஜலம் கழிக்க வேண்டும் கண்டிப்பான முறை யாராக இருந்தாலும். சாப்பிடணும்ல, அது வெளியில போனா தான் அடுத்த சாப்பாடு வைக்க முடியும், இல்லைன்னா சீக்கு வந்துடும் இல்லையா? அப்ப ஒரு நாளைக்கு இரண்டு நாள் மலம் கழிப்பது. வாரம் இரண்டு என்றால் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பது, உஷ்ணத்தை வந்து போக்கி தக்க வச்சுக்கணும் உடம்பு. மாதம் இரண்டு தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆ
மாதம் இரண்டு அப்படின்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தான் இந்த புருஷன் பொண்டாட்டி இருக்காங்களா, கணவன் மனைவி, அவர்கள் இல்லற வாழ்க்கையில ஈடுபட வேண்டும்.
ஆ இப்ப யார் சாமி கேக்குறா? ஒரு நாளைக்கு பாஞ்சு தடவை போய்கிட்டு இருக்காங்க.
சுத்த போய் நான் நம்ப மாட்டேன்.
அதானே
அது அந்த காலத்துல யாவது சொல்லு, சோளம் கம்பு கேழ்வரகு அடிச்சு போட்டு இருந்தாங்க.
ஆ
ஏன்னா வேற வேலையை வயக்காட்டுக்கு போனது அங்கே விழுகிறது இங்க வந்து விழுகிறது இப்படித்தான் இருந்தாங்க.
சரி.
இன்னைக்கு அப்படி கிடையாது தம்பி. வயக்காட்டை சுத்தி பார்த்து விட்டு இரு நாளைக்கு நீ நாளைக்கு வந்து பாத்துக்கிறேன்.
இல்ல சாமி, ராமர்னு ஒருத்தர் இருக்கேன், போன் போடவா மாத்திரை கொண்டு
அது வருஷத்துல ஒரு நாள் தானே. அது மாதிரி விந்து விட்டாயடா மகனை நொந்து கட்டாயடா.
ஆ
நீங்க நினைப்பீங்க பதினஞ்சு நாள் அதெல்லாம் வாழ்க்கை முடியாது. ஏன் தெரியுமா? இனி கொன்று என்றாரா இல்ல ஒண்ணு என்றாரா எனக்கே புரியல. ஏன் தெரியுமா?
ஒண்ணு போதும் சும்மா நின்னு பேசுங்க.
இல்லப்பா, விந்து விட்டாயடா மகனை நொந்து கட்டாயடா. அந்த பாருங்க, சின்ன பிள்ளையில இளவட்டத்துல அப்படியே கண்ட மேடிக்கு காடு வரவெல்லாம் தெரிஞ்சுருவேன்.
அம்மா
ஆனா வயசான காலத்துக்கு இப்படி இடுப்பை பிடிச்சிருவான். ஏன் தெரியுமா? ஏன் இப்படி இங்க இடுப்பை பிடிக்கிற? ஏன் கையை பிடிக்க வேண்டிய காலை பிடிக்க வேண்டியதானே, மண்டையை பிடிக்க வேண்டியதானே, எதையும் பிடிக்க மாட்டேன். ஏன்னா இங்கேதான் விந்து நாதம் உற்பத்தி ஆகிறது. சிறுநீர் இங்கேதான் இருக்கு, கிட்னிங்கான இருக்கு. அப்ப இங்க இருக்கக்கூடிய அந்த நாள சக்தியெல்லாம் வெளியேறணும்னு கொடைய ஆரம்பிச்சிருந்தா இடுப்பு பிடிச்சி பிடித்தே நடப்பாரு.
கூல் சாமி.
மினி பாதாமா இளவட்டத்துல மினி பஸ் மாதிரி மூணு மூணு சட்டிங்க அடிச்சு போட்டு இப்ப முன் டயர் வழுக்கையா போய் கிடக்கிறது எனக்கு நாடு.
ஆ
இப்படியெல்லாம் வாழ்க்கையில. ஆனால் வருடம் ரெண்டுனா ஆறு மாசத்துக்கு ஒரு முறை என்ன செய்யணும்? பேதிக்கு சாப்பிட்டு உடம்புல உள்ள கழிவு புற வெளியேற்றணும். ஆக இந்த இடத்துல நாம பிறந்துட்டோம். பிறப்பு என்பது ஒன்று, அதற்கு முடிவு இறப்பு என்பது ஒன்று. ஆனால் ஒன்று நாம் செய்வது பாவம். ஆனால் அந்த பாவத்துக்கு பரிகாரமாக இருந்தால் அதை போக்குறதுக்கு செஞ்சாத்த புண்ணியம் கிடைக்கும். அப்படி பாவம் செய்தவர்களுக்கு நரகம், புண்ணியம் செய்தவர்களுக்கு சொர்க்கம். இந்த சொர்க்கமா நரகமா என்று முடிவெடுப்பவள் அன்னை அவள்தான் சீலக்காரியம்மன். ஆதி பராசக்தியாக வாலிபராகி நிதி கல்யாணி, பக்தர்களுக்கு கூலி, ஜெயவீரி, கங்காதரி, பரிமளவேணி, திருநேத்திரி, ஆரணி புவனகாரணி, அநாதரட்சை, கௌரி வருவி, காஞ்சியிலே காமாட்சியாக, காசியிலே விசாலாட்சியாக, மா மதுரையிலே மீனாட்சி மீனாட்சியாக குடிகொண்டு காட்சி கொடுக்க கரமிட கொடுத்து இருக்கிறார். ஆனால் இல்லை கீழப்புலி மன்னார் கோட்டையிலே என் தாய் சீலக்காரியம்மனாக இருக்கிறாளே, அன்னவளை தொழுது ஆரம்பிப்போம் கழகத்தை.
பாவமெல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே தில்லையம்மா, வாடிகள் போகினே ஓடி வரும் காளியம்மா, மணிவேல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா. கீழமுடி மன்னார் கோட்டை மண்ணில் வீற்றிருந்து ஆட்சி செய்யும் சீலக்காரியம்மன் சந்நிதிக்கு வந்தோம், எங்கள் குறை தீருமம்மா. ஆ, ஆ. வளையலையரைச்சு தொண்டையிலத்தான் நினைச்சு.
சாமி சாமி சாமி, இவ்வளவு நேரம் இவ்வளவு அறிவுரை சொன்னீங்க, நல்லா கருத்தெல்லாம் சொன்னீங்க மக்களுக்கு. இப்போ போய் ஒரு மூவாசம் வெறுத்த நாரதர் தூதுவளை அரைச்சி இதுல நினைச்சு என்ன பாட்டு காதல் பாட்டு இல்ல சாமி, இப்படிலாம் ஒரு காதல் பாட்டு பாடலாமா?
தொண்டை தொண்டையில நினைக்க அப்புறம் போய் ஏதாவது ஒண்ணு
மூவாசம் வெறுத்தவர்.
நான் காதல் பாட்டாயா பாடுனேன்.
ஆ
வாத்தியா இருக்கிறாரு, நல்லா இருக்கு. நீண்ட நாளைக்கு நான் கேள்விப்பட்ட ரொம்ப மனசு சங்கடப்பட்டேன். உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு கலைஞருக்கு இப்படி ஏற்பட்டது மனசு நம்ம வந்து பண்ண முடியல. நம்ம நடிகை அப்படித்தானே, நல்லது கெட்டது. ஆமா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாடக உலகத்துல கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருட அனுபவத்துல எந்த ஒரு தவறான செயல்பாடும் இல்லாத ஒரே ஒரு ஒரு வாத்திய கலைஞர் ஆறுமணி சக்கரவர்த்தி கிடாத்திற்கு முருகன் அவர்கள். சமீபத்தில் அவருக்கு இந்த விபத்து ஏற்பட்ட உடனே நடிகர்லாம் கொஞ்சம் பதறணும். ஆனா இருந்தாலும் போய் பாக்குறதுக்கு எங்களுக்கு நேரம் நேரம் திருத்தறி விடிஞ்சா அடைஞ்சா பொழுது ஓடுறதுல கூட்டுக்குள்ள பறவை வளர்ந்துட்டு கடைசியில் போய் அடையிற மாதிரி எங்க பொழப்பு. நேரடியாக சந்திக்க முடியல, போன்லதே விசாரிச்சுக்கிட்டோம். அந்த மாதிரி ஒரு நண்பர். ஆனா அவர் செய்யற விஷயம் இருக்கு பாருங்க, நீ வேற மாதிரி நினைச்சாதீங்க.
என்ன?
இசையால் வசமாக இதயம் எது
எங்களுக்கு லேசு லேசா தெரியும், சொல்ல மாட்டாரு எதையும்.
இல்ல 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 அதெல்லாம் தான் அண்ணன் அபிராமி ஆத்தா பாத்துக்கிறா அப்படியா? ஏன்னா எல்லா எல்லாம் நன்மைக்கு. ஏன்னா அவர் இசையில விளையாட்டு காட்டுறாரு. நான் பாடியது ரேவதி ராகம், இந்த ராகத்தை வந்து இப்படி பாட்டுகள்லாம் இருக்குன்னு அவர் தொட்டு காட்டும் போது நான் பாடாம இருக்க முடியாது இல்லையா? அதனால பாடி காட்டுறதுக்கு அவர் வாட்சி காட்டிட்டாரு. அதனாலதான் அவருக்காக நான் பாடுறேன், வேற ஒண்ணும் கிடையாது.
ஓஹோ. ம்.
ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் வங்கு முகத்தை காட்டி இருள் நீக்கி தந்தாய் போற்றி போற்றி. கருணை முகங்கள் ஓராறு காக்கும் கரங்களோ ஈராறு, முருகன் வாழும் வீடாறு முகம் பார்த்து அழியும் வீடாறு. மரத்த வச்சவே தண்ணி ஊத்துவா, மனச பார்த்து வாழ்வு மாத்துவான். ஏ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே, பாரங்கள் எல்லாமே படைத்தவன் எவனோ அவனே சுமப்பான். ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் எழுதி சொல்லலாமா?
எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் எழுது கொள்ளலாமா?
எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் எழுதி சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உங்கள் செல்ல மகன் வாழலாமா? காடி மகமாய் கருமாரி அபிராமியே பாடியது கேட்கவில்லையா? செல்வங்களும் புகழும் வந்து வீழுமலரில் நிம்மதியும் தேவையல்லவா தாயே, நிம்மதியும் தேவையல்லவா?
எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அறிந்து கொள்ளலாமா? என் தாயினி இருக்க உந்தன் செல்ல மகள் வாழலாமா?
ஆதரவு யாரும் இல்லை, ஆதரிக்கு எண்ணமில்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவன் இல்லை. ஆதரவு யாரும் இல்லை, ஆதரிக்கு எண்ணமில்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவன் இல்லை. சொந்தமில்லை பந்தமில்லை கூடும் ஜனம் நல்லதில்லை, உன்னை போல உலகில் நல்லதொரு தெய்வமே. தடுமாறி திருக்கோவில் வந்தேனம்மா, அம்மா ஜெகதீஸ்வரி, உங்கள் குழந்தை இணையாதடி.
அம்மா ஜெகதீஸ்வரி, உந்தன் குழந்தை இனியாதடி.
அம்மா ஜெகதீஸ்வரி, உங்கள் குழந்தை இணையாதடி. நீ வந்து தாயாக என்னை தாங்கணும், உன் மடி மீது தலை வைத்து நான் ஏங்கணும், இல்லாமல் மனம் தூங்கணும், மனம் தூங்கணும், மனம் தூங்கணும்.
எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் எழுது கொள்ளலாமா? இந்த ஆயினி இருக்கே உந்தன் செல்ல மகள் வாழலாமா?
என் சங்கநாதமணி மங்களமணி ஓசை வெள்ளியங்கிரி முழுவதும் உன்னாட்டியே. செங்கநாதமலை மங்களமணி போல் வெள்ளியங்கிரி முழுவதும் உன்னாட்டியே. முத்துமணி பதங்களில் ரத்தின சதங்கை ஓலி முத்தமாக உன்னழகை துள்ளி விட எதுவும் உனை பாடும் நாளெல்லாம் திருநாளம்மா. அம்மா தில்லை காளி, இந்த உலகாளும் திரிசூலினி.
அம்மா தில்லைகாளி, இந்த உலகாளும் திரிசூலினி.
அம்மா தில்லை காளி, இந்த உலகாளும் திரிசூலினி. சிவனான நீ போட்ட கதை நீயே, அவனாட்டு கனில் உள்ள சக்தியும் நீயே. மனம் கனிந்து அருள்வாய தில்லை காளியே, எல்லை காளியே, எங்கள் சீலை காரியே.
எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் எழுதி கொள்ளலாமா?
என் தாயும் நீ இருக்க நல்ல செல்ல மகள் வாழலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமியே பாடியது கேட்கவில்லையா? செல்வங்களும் நட்புகளும் வந்து வீணமனதில் நிம்மதியும் தேவையல்லவா தாயே, நிம்மதியும் தேவையல்லவா? எங்களுக்கு குறையும் உண்டு நான் அறிந்து கொள்ளலாமா? என் தாயில் நீ இருக்கே
உங்கள் செல்ல மகள் வாழலாமா?
செல்ல மகள் வாழலாமா? செல்ல மகள் வாழலாமா?
நன்றி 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 நன்றி. தாயை போற்றி வணங்கி தகுதியான ஒரு கழகத்தை செய்வதற்கு தரணியிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட இடமாக இருக்கிறதை முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய நான்கு வகை நிலத்தை கடந்து குறிஞ்சி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இடத்தை எடுத்திருக்கின்றோம். உண்மையிலேயே குறிஞ்சி நிலமாகப்பட்டது ஒரு குழுகுழுப்பான இடம். இந்த குழுகுழுப்பான இடத்திலே மனிதர்கள்லாம் வீட்டிலிருந்து ஆட்சி செய்யக்கூடிய எந்நிலையிலும் தன்னிலை மாறாமல் தகுதியான ஒரு இடத்தை கண்டுபிடித்து விட்டேன். உண்மையிலேயே செந்தமிழ் நாடு எனும் போதிலே இன்ப தேன் வந்து பாயுது காதில் என்பார்கள். தமிழுக்கும் அமுதென்று பேர். இன்ப தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற ஒரு வாசகம் காதிலே ஒலிப்பதற்கு காரணம் இந்த தரணியிலே ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே ஆண்டவனுடைய ஆட்க ஆண்டவனாகப்பட்டவனுக்கே சோறு போட்டு அன்னாபிஷேக விழாவை நடத்தி இந்த தஞ்சை மண்ணிலே வீட்டுக்கூடிய பெருவுடையார் கூடிய தஞ்சை பெரிய கோயிலை கட்டி அந்த ஆலயத்துக்கு பெருமை சேர்த்தவனாக இந்த உலகத்திலே தமிழனுடைய பெருமையெல்லாம் தலை நிமிர்ந்து நிற்கிறது. அப்பேற்பட்ட நிலையிலே வர உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும், கோன் உயர கோள் உயரும் என்பார்கள். செங்கோல் விழித்து நீதி நெறி தவறாமல் ஆட்சி செய்த மன்னர்கள் வாழக்கூடிய இந்த பண்மையிலே உண்மையிலேயே புரவலர்கள் வாழ்ந்துவிட்டால் அந்த புரவலர்களை பாட்டி போடுவது பாடுவது புலவர்களுடைய கூற்று. என் போன்ற புலவர்களும் பாவலர்களும் பாடுவது நாட்டுடைய பெருமை என்ற காரணத்தினால இதோ நாயகன் புகழ்பாடி ஆரம்பிப்போம் நாட்டுடைய பெருமையோடு.
இன்னர் மட்டும் இன்னர் மட்டும்.